ஒரு நாள் மட்டும் அழுவும்.
அவங்க
அவங்க புள்ளைய கொஞ்சம் அவன் தப்பு யாரு
ஜனாவை தம்பி ஓட்டுமா.
சரி
எனக்கு எந்த இது சொத்து சொல்றேன்.
பண்ணிடுறேன்.
அன்னைக்கு விட்டு போனா போடு. அது அதனால என்ன செய்யுது? என்ன பண்றது?
அவன் குழந்தை அவன் கொஞ்சத்து கூட ஓட்டு இல்லைன்னா அவனுக்கு அவ்வளோ கோவம் அவனுக்கு. இல்ல அவன் பிள்ளைய அவன் கொஞ்சத்து கூட ஓட்டு இல்லைன்னா அவனுக்கு கோவம்.
அக்கா என்ன சொல்றேன்னு கேளுக்கா.
சரிம்மா, என்ன
கேளு.
நான் கேட்க மாட்டேன்.
சரி, என்ன தப்பு ரைட்டா அவனை கேளு, வீட்டுக்கார கேளு, வேணா கேளு.
அதான் ஏன் ஆ இருமா, ஏன் அந்த விட்டு போன விட்டு யாரை காப்பாத்துது?
இவ்வளோ கோலம் போடக்கூடாது. ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ண அவனை கேளு.
குழந்தை வரட்டுமே.
புள்ளையோட குஞ்சோட வேலை நீ பண்றனா என்ன அர்த்தம்? அது என்ன விட மாட்டான்?
விட மாட்டேன்.
வா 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 சாமி, வா
இருப்பா இருப்பா, எனக்கு தெரியும் சாமி, தெரிஞ்சு ஏதோ சாமி, நான் ஒரு வாரம் இருக்கேன் சாமி.
அது இல்லைம்மா, கொஞ்சம் என்ன அவங்க ஆவசம்
ஆவசிப்பா கேளு, வீட்டுக்காரங்கிட்ட பேசு, திட்டு
சரி, நான் தான் சொல்கிறேன். வா வா சாமி, வா வா
யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
பேசு.
சாமி, வா சாமி.
நான் கேட்க மாட்டேன். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
ஆ ஓ
ஜனத்து இப்போ நீ உன் எத்து ஒன்றா கூட வந்து எத்தனை பேர் உனக்கு?
போட்டோம்.
ஒன்றா கூட வந்து எத்தனை பேர் அண்ணன் தம்பி அக்கா எத்தனை பேர்?
ம் சொல்லு, அது சொல்லு.
ஒரே தம்பிடா.
ஒரே தம்பி தான். தங்கச்சி அக்கா கிடையாது.
உனக்கு எத்தனை ஃப்ரெண்டு?
உனக்கு கூட்டாளி என்ன இருக்கிறவங்க? இவர் யார் மேல? ஜனத்து
பாரதி.
பாரதி. எப்படி பாரதியா?
ம், பாரதியா. ம், அது பேரு.
என் தெரு அவரு?
பல்லாவரம்.
ஓ ஓ இதெல்லாம் பாரு, உங்களை பாரு, உங்க பார்க்கறது மாதிரி பாரு. உங்களை யார் பாரு,
ம்,
ஆ
உங்களை யாரு? உங்களா
ஆயாது.
என்ன ஊரு? என்ன ஊர் அது?
எல்லாம் பல்லாவரம் தான்.
எல்லாம் பல்லாவரம் தான்.
அந்த பொண்ணு யாரு?
நிர்மலா.
அது பேர் ஒன்று
இது இதுவா?
அது என்னான்னு கூப்பிடுவினியா?
சொல்லு, அது பேர் ஒன்று சொல்லுவே மச்சான்.
அது அது என்னான்னு கூப்பிடுவினியா?
ஆ டினுக்கா.
ம், எனக்கு ஆ, ஆ.
ஓஹோ சரிப்பா ஜனத்து,
சொல்லிட்டான்.
அப்போ
இப்போ தெரியுமா, இப்போ உனக்கு பூஜை போட்டுறாங்க. பதி போட்டு குலதெய்வத்துக்கு ஒன்றா தான் பதி போட்டு எல்லாரும் போட்டுங்கிறோம். உனக்கு அந்த பூஜை ஏறியப்பா.
ஆ ம்
இனிமே அது என்ன மனைவி வந்து அன்னைக்கு விட்டு போனதா பாய்ச்சி நினைக்கிறாங்க.
கஷ்டப்படுறா, நான் தான் அழுவத்தான் முடியும்.
என்ன பண்ணுறது?
அவளால் என்ன பண்ண முடியும்?
நீ சொல்ல முடியுப்பா?
ஏப்பா அம்மா சொல்கிறாங்க ஆண்டு சொல்கிறாங்கன்னு நினைக்காத, உன் மனசாட்சியோட வாழு, அவ்வளோதான்.
என்னப்பா அந்த பொண்ணு போகிற வழியாக தான் இரு. அந்த பொண்ணு வழி பட்ட வழியா உனக்கு தெரியாது.
சரியா?
இனிமேலாவது குழந்தைங்களுக்கு ஆதரவு இருந்து தெய்வ பிரிவா புரிதல். நீ வந்துட்ட வீட்டுக்கு உனக்கு தங்கிட்டா போகிறேன். இட்டான பிறகு அந்த குழந்தை எப்போ துணை இருக்கணும். பொண்டாட்டி ஒன்று தான், அக்கா கூட பிறந்த தங்கச்சி அக்கா ஒன்று, புரியுதா? மனைவினா எப்போ இல்லை கொஞ்சம் படுக்கும்போது தான் மனைவி அப்போ.
தூடுறாங்கன்னா வாரம் ம் சரி.
ஆ
இப்போ கூட பிறந்த தங்கச்சி அக்கா பற்றி நினைக்கணும், புரியுதாப்பா?
நீ உனக்கு சொந்தக்கார உன்னை யாரும் இல்லையா கேளு.
அது நீ யாரா சொந்த பந்தம் யாரா இருக்கிறாங்க பாரு.
யாரு
வா,
இது யாருப்பா?
சொந்தக்காரு?
இது யாரு?
இது எங்கள் அத்தை.
எத்தனை அத்தை பொண்ணுது?
நீ என்ன கேட்குறியா?
இதாம்மா சொந்த அத்தை. அழுகுதுல்ல, அதுதான் உண்மையான சொந்த அத்தை.
என்ன பண்ணுது?
உன் மேல தான் உயிர்.
ஆமா, அது போதும்.
அடுத்தது ஃப்ரெண்டு, ஃபர்ஸ்ட் அம்மா.
பாத்துப்பா பாத்துப்பா.
அம்மா தான் தலையில கட்டி அழுதுந்தான்.
ரெண்டா கண்ணு பார்க்க முடியல. என்னால பார்க்க முடியலையே. என்னால முடியாது.
இல்லப்பா.
பிள்ளைங்களாம் பேச கூடாதுன்னா நீ சொல்லவே கூடாது.
நான் சொல்லுவேன்.
ஆ, நீ சொல்லக்கூடாது.
வா முரு.
சொல்லுவேன்.
ஏய் வா சாமி, வா முரு, வா வா
நான் சொல்லுவேன்.
நீங்க வேற அவ அதான்.
வா.
என் வயிறு அப்படி எரியுது, நான் சொல்லுவேன்.
ஓ முடியாது, வா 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 வா.
விடுமா விடு.
சொல்லுவேன், சொல்லாதெல்லாம் இருக்க மாட்டேன் நான்.
டென்ஷன் ஆகாத. சரி விடு, கடட்டும் பின்ன அப்படிதான் இருக்கும்.
சரிப்பா, நாளைக்கு எங்கேயும் கோடிக்கு போகிறாங்க இந்த சொத்தை.
எல்லாரும் மொத்த பேரும் வந்து நின்னுட்டு அட்ஜஸ்ட் பண்ண நிக்கிறான்.
அவங்க வரணும். நீ நீ தான் முன்ன வரணுங்க. எங்க?
எல்லாரும் இட்டும் நீ தான்.